அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சாஸ்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த காலத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்தார்கள். அதை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுதுங்க, அமாவாசைன்னு வருங்க மாதத்துக்கு ஒரு முறை. அப்போ அந்த அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்வது மிக மிக புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அமாவாசை அன்று நாம் ஒருத்தருக்கு நாம் ஒரு சாப்பாடு அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னா, நாம் தொடர்ந்து பதினை பதினைந்து நாட்கள் அன்னதானம் செய்த அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம இந்த அமாவாசை வரும் பொழுது நாம் அன்னதானம் செஞ்சு அந்த புண்ணியத்தை நாம் பெறுவோம். அதே போல் துவாதசி திதியில் அன்னதானம் செய்கிறதும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஆக நாம் அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்து நாம் பலனை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி.